Hello friends, welcome back my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடு, ஸோ சித்தார்கோட்டை, அழகன்குளம், பனைக்குளம், புதுவலசை இந்த சைடு ஃபேமஸாக உள்ள சிக்கன் குருமா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து 20 கிலோ சிக்கனில் வந்து பண்ணுறது. ஸோ நான் இது வந்து நீங்கள் சிக்கன் குருமா தானே, நாங்கள் வந்து எப்பயும் போல் நாங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சுருவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இவங்க பண்ணுற ஸ்டெப்ஸு எந்த இன்க்ரீடியண்ட்டுக்கு அப்புறம் எந்த இன்க்ரீடியன்ட் போடுறாங்க அப்படிங்கிறது தான் ஆக்சுவலாக டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ எனக்குமே டவுட் வந்துச்சு. இவங்க வந்து எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ் தான் இவங்க. ஸோ இவங்க வந்து இந்த கேட்ரிங் சர்வீஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எப்படின்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா சொல்லிட்டு இத்தனை பேருக்கு சமைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த ஆர்டர் ஃபுல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நெய், எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் டவுன் பாண்டா இலை போட்டால் தான் இந்த குருமாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது வந்து போட்டுக்கிட்டாங்க. அது வந்து இவங்க வந்து வீட்டிலேயே வளர்க்குறாங்க. ஸோ அவங்க சமையலுக்கு நம்ம சொல்ல போகும்போது அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே வந்து அவங்க போட்டுட்டு அவங்க போடுற ஆர்டர் படி தான் வந்து போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து வரும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து சாப்பிட்ட எல்லாருமே வந்து இந்த சிக்கன் குருமாவை பாராட்டாத ஆளே கிடையாது. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ பக்குவமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இத்தனை பேருக்கு சமைக்கிறது, இத்தனை பேருக்கு உப்பு தெரிஞ்சு, காரம் தெரிஞ்சு, குழம்பு தண்ணியாக இல்லாமல், குழம்பு பற்றாமல் அப்படி இல்லாமல் கரெக்டாக அக்யூரேட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து இவங்க ரொம்பவே எக்ஸ்பர்ட்டு. ஸோ இவங்கள பற்றி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியே ஆகணும். ரொம்பவே சூப்பராக வந்து சமைச்சிருந்தாங்க. எங்களோட ஃபேமிலியில் ரீசெண்ட் டைமில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து இவங்கள தான் வந்து சமைக்க கூப்பிடுவோம். ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு சாம்பாரை கூட வந்து அவ்வளோ சூப்பராக வந்து வச்சு கொடுத்துட்டு போயிட்டுறாங்க. ஸோ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிட்டாங்க. அடுத்ததாக இவங்க என்ன போடுறாங்கன்னா காஷ்மீரி ரெட் சில்லி வந்து போடுறாங்க. ஸோ காஷ்மீரி ரெட் சில்லி உங்களுக்கு தெரியும், காரத்துக்காக கிடையாது, கலருக்காக. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 அந்த சிக் மார்க் இருக்குல்ல, அது போட்டுக்கிட்டாங்க. ஸோ பாருங்களேன், வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டுமே கிடையாது. இந்த மூணு பவுடர்ஸ் மட்டும்தான் வந்து போட்டுக்கிட்டாங்க. அதுவே வந்து குழம்புக்கு தேவையான அந்த ரெட் கலரையும் நல்லா அந்த என்ன சொல்கிறது, நல்லா காரத்தையுமே வந்து கொடுத்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்களோட சீக்ரெட் மசாலா வந்து அவங்க வீட்டிலேயே ஆட்டி கொண்டு வர்றாங்க. ஸோ அதை வந்து இவங்க வந்து குருமாவில் வந்து போடுறாங்க. ஸோ அதுதான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குழம்போட டேஸ்ட்டே வந்து தூக்கி காட்டுறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இடையில வந்து நெய் ஊற்றிக்கிட்டாங்க. எல்லா மசாலாயும் போட்டுட்டு ஸோ நெய்யை வந்து அதுக்கப்புறமா ஊற்றிக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆர்டர் படி நார்மலாக 1 kg சிக்கனில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து சொல்லிகிட்டு இருந்தேன்ல, ஸோ வந்து நாங்கள் இவங்கள தான் வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், கல்யாணம், காதுகுத்து, சின்னதாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரினா நீங்கள் சமைக்க உங்களை வந்து நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இவங்க வந்து கேட்ரிங் சர்வீஸ் வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க வீட்டு விசேஷத்துக்கு. ஸோ எத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே போதும், அவங்க அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ் எல்லாமே இவங்களே வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க.
ஸோ பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே போட்டதுக்கப்புறம் தயிர் இதெல்லாம் போடுறாங்க. ஸோ கட்டிப்படாமல் அவங்க கிண்டிட்டு வராங்க. நார்மலாக வந்து நம்ம ஃபேமிலியில் இருக்க ஆட்களுக்கு சமைக்கிறதுக்கு நம்ம அடுப்பில் நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இவங்க இத்தனை பேருக்கு ஆல்ரெடி இவங்க வந்து தால்ச்சா வச்சு முடிச்சிட்டாங்க. தால்ச்சா வச்சு முடிச்சுட்டு தான் இந்த சிக்கன் குருமா வந்து இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தால்ச்சா எடுக்கும்போது என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. சரி தால்ச்சா ஓகே, அதுக்கப்புறம் அது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ இதுக்கு செஞ்சுட்டு இதுக்கப்புறம் வந்து இது பண்ணாங்க. நெய்ச்சோறு இருக்குல்ல, நெய்ச்சோறு கிண்டினாங்க. நெய்ச்சோறு வந்து எப்படின்னா சொல்கிறேன், அது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. பட் இன்ஷால்லா அடுத்தடுத்து ஏதாவது ஃபங்க்ஷனில் இவங்க செய்வாங்க. ஸோ அப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து கேப்சர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தயிர் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிப்படாமல் கிண்டிட்டு அதுக்கப்புறமும் இருக்கிற நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ மேபி அது கூட வந்து டேஸ்ட்டை வந்து இது பண்ணி கொடுக்கலாம். நல்லா தக்காளி மசாலா எல்லாமே வந்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் வர்ற வரைக்கும் அவங்க வந்து இது பண்ணிகிட்டே நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு ஆளாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஆளாக பண்ணுறது கண்டிப்பாக நம்மளுக்கு சிரமம் தான். பட் வந்து உண்மையிலே டேஸ்ட்டு சுரம் வந்த எல்லாருமே சொல்லியிருந்தாங்க சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சான்ஸே இல்லை, வேறு லெவல். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் சைடு வந்து இது வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரியாணி இதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு சிக்கன் குருமா, ஒரு தால்ச்சா வச்சு வெள்ளைச்சோறு இல்லைனா நெய்ச்சோறு இல்லைனா தேங்காய் சோறு, ஸோ இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஸோ இந்த ஃபங்க்ஷனை இந்த இதை வந்து முடிச்சு விட்ருவாங்க. மேக்ஸிமம் அந்த சிக்கன் ஃப்ரை அப்படிங்கிறதே கூட வந்து எனக்கு தெரிஞ்சு ஆப்ஷனல் தான். இதுவும் தயிர் வெங்காயம் பரட்டிட்டா வந்து முடிஞ்சுச்சு. ஸோ எனக்கு வெயிலில் நிற்கும் போது ரொம்ப மயக்கம் வந்துருச்சு. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், எனக்கே ரொம்ப மயக்கம் வந்துருச்சு. அதோட போய் ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டு மெரிண்டா வாங்கிட்டு நான் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அங்கே நிற்கிற எல்லாத்துக்குமே ஹெல்ப்புக்கு நின்ற எல்லாத்துக்குமே வந்து ஊற்றி கொடுத்தோம். ஊற்றி குடிச்சிட்டோம். அட எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் நான் அதுக்கப்புறமா வந்து இவங்க பச்சை மிளகா போட்டாங்க. ஸோ வந்து எப்போனா இவங்க தக்காளி போட போனாங்கல்ல, அப்போ தான் நான் வந்து கடைக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அவங்க சொன்னாங்க, நீ வந்து தக்காளியை போட்டதுக்கப்புறம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தக்காளி போட்டுட்டு வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப கடைக்கு போயிட்டு திரும்ப வந்து தான் வந்து நான் வந்து இது பண்ணேன். ஏன்னா தக்காளி வந்து அதுக்குள்ளே மசிஞ்சிரும்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பச்சை மிளகா வந்து கடைசியாக தான் போட்டாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் எல்லாம் க்ளீன் பண்ணி வந்துருச்சு. ஸோ போட்டிருக்காங்க. ஸோ போட்டுட்டு இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவில் வந்து நல்லா கொதிக்கணும், நல்லா கொதி வரணும். தண்ணி விட்டு கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து இந்த குருமாக்கு வச்சுருந்த மசாலாவே வந்து போட்டாங்க. ஸோ அது என்னென்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலை, அதெல்லாம் வந்து சஸ்பென்ஸ். அது போட்டால் தான் வந்து உங்களுக்கு அந்த குருமாவோட டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனாலே வந்து அது மட்டும் இதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதனால அது வந்து நாங்கள் ஷூட் பண்ணல. பட் வந்து அது வந்து என்னோடய ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டனால ஓகே, அவங்களோட சமையலுக்கு அதுதான் டேஸ்ட். அப்போ அதுவும் போது நாம் எப்படி அதை வெளியில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் என்னால் இது பண்ண முடியல. ஸோ அதை நான் அரைச்சி ஊற்றும் போது காட்டுறேன் பாருங்கள். அவங்க ஆல்ரெடி ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி இது பண்ண போகும்போது தான் வந்து நான் அவங்க வீடியோ வந்து எடுத்திருப்பேன். ஸோ இது வந்து டோட்டலாக வந்து 20 kg chicken. So அதுக்காகத்தான் வந்து எடுத்து மொத்தமாக வந்து போட்டுட்ருக்காங்க.
ஸோ சிக்கன் குருமா அப்படிங்கும்போது கண்டிப்பாக உருளைக்கிழங்கு இல்லாமல் நம்ம வந்து பண்ண மாட்டோம். உருளைக்கிழங்கு ஏன் முன்னாடியே போடுறாங்க அப்படின்னா, ஏன்னா அது வேக சிக்கன் சீக்கிரம் வந்துடும், உருளைக்கிழங்கு வேக லேட்டாகும் அப்படின்றனால சிக்கனோடையே வந்து சேர்த்து போட்டுட்டாங்க. வேக லேட்டாச்சு அப்படின்னா வந்து ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும், அது வந்து குழம்போட டேஸ்ட்டை வந்து கெடுத்துரும் அப்படின்றதுனால அவங்க வந்து முன்னாடியே வந்து உருளைக்கிழமையை வந்து போட்டுட்டாங்க. ஸோ போட்டுட்டா ரெண்டுமே வந்து வெந்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிட்டாங்க. உப்பு வந்து டப்பாவே கொண்டு போய் கொடுத்தாச்சு. ஸோ அவங்க கைப்பட அளவு அவங்க போட்டுக்கிருவாங்க அப்படின்றனால எல்லாமே அவங்க பக்கத்துலேயே நம்ம எடுத்து கொடுத்தோம். ஸோ எடுத்து கொடுக்க கொடுக்க வந்து அவங்க வந்து அடுத்தடுத்து ஸ்டெப்ஸ் இதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, நான் அடுப்பு பக்கத்தில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு நிற்க முடியல, ப்ளஸ் ஃபோன் வந்து ஹீட் ஆகுது. ஸோ அதோட தான் நின்று தான் வந்து நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அடுப்பு பக்கத்தில் நிற்கிறது அவ்வளோ இது கிடையாது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிற நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நின்று சமைக்கிறவங்களுக்கு அவ்வளோ அப்போது எவ்வளோ சிரமமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம வந்து யோசிக்கணும். பட் இதை எதுவுமே வந்து இந்த உலகத்தில் ஈஸியான வேலை கிடையாது. எல்லாமே வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதோட பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தால்ச்சா வச்சு ஸோ வந்து அதை மூடிட்டாங்க. குழம்பு வந்து மூடிட்டாங்க. சிக்கன் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு கிண்டினதுக்கப்புறம். ஸோ இதெல்லாம் நாங்கள் எடுத்து கொடுத்த பொருட்கள். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இந்த சைடு நான் சொன்னேன்ல தால்ச்சா வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தால்ச்சா ஆல்ரெடி வச்சு முடிச்சிட்டாங்க. அடுத்த ஷிஃப்ட்டு வந்து சிக்கன் குருமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஷிஃப்ட்டு சாப்பாடு ரெடியாக இருக்குது. இது எல்லாமே இவங்க ஒரு ஆளாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஸோ டேஸ்ட்டை பற்றி நான் உங்களுக்கு கேரண்டி கொடுப்பேன். 100% டேஸ்ட்டுக்கு இவங்களுக்கு வந்து ஸோ அடிச்சுக்கிறவே ஆள் இல்லை அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு அக்கேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னேன்ல குருமா மசாலா, அது வந்து இதுதான். ஸோ ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த மசாலா போட்டு சிக்கன் எல்லாமே தண்ணி விட்டு கொதிச்சதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து கடைசியாக வந்து ஆட் பண்ணாங்க. ஸோ சரி இது கடைசி கிடையாது. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இன்க்ரீடியன்ட் தேங்காய் அரைச்சி, தேங்காய் நடக்கலை இதெல்லாம் அரைப்பாங்கல்ல, ஸோ அது அரைச்சி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் வந்து லெமன் வந்து ஊற்றுனாங்க. லெமன் ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த மசாலா தாங்க நான் சொல்கிறேன். இதுதான் வந்து அந்த குழம்போட மொத்த டேஸ்ட்டையுமே வந்து அள்ளி கொடுக்குறது இதுதான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னென்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருவாங்க. எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோட வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க வந்து ஆல்ரெடி இவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து பவுடர் வந்து அரைச்சி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அங்கேயுமே வந்து இவங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு டைப்பாகவுமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தால்ச்சா வந்து கிண்டும் போதே அவ்வளோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றினேன். நான் சொன்னேன் தேங்காய் நடக்கலை, கசகசா அது எல்லாமே. சம்டைம்ஸ் வேர்க்கடலையும் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரியல, அது அன்னைக்கு போட்டாங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. ஏன்னா நான் வந்து பாதி இதுக்கப்புறம் தான் நானும் போனேன். ஸோ எனக்குமே அடுத்தடுத்து ஒர்க் வந்துகிட்டே இருந்துச்சு. இல்லை இது எப்படியா முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஷூட் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த ஒர்க்குக்கே நான் வந்து போனேன். ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் குழம்பு எப்படி வந்திருக்கு, என்ன கலரில் வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, இது வந்து சிக்கன் குழம்பு கலர் கிடையாது, இதுதான் சிக்கன் குருமாவோட ஆக்சுவல் ரிசல்ட் இதுதான். ஸோ இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. ஸோ எத்தனை பேருக்கு சமைக்கனாலும் இவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்களை வந்து நீங்கள் பிஃபோரே வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட சமையல் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இவங்களுக்கே தான் கண்டிப்பாக கொடுப்பீங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு வந்து சொல்லுங்கள். ஸோ வந்து எல்லாமே ஊற்றியாச்சு. கடைசியாக வந்து லெமன் ஜூஸ் பிழிஞ்சு ஊற்றியாச்சு. ஸோ முடிஞ்சிச்சு. இதுக்கு எத்தனை லெமன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி 1 kg சிக்கனை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா உங்களுக்கு அப்படி வரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவங்கள தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுவீங்க. இவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இவங்களோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இவங்களோட சர்வீஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.